எல்லா குழந்தைகளும் எல்லா பாடத்துலையும் 100க்கு 100 எடுக்கிறது இல்லைங்க. ஆனால் சில பிள்ளைகள் எடுக்கிறாங்க. அப்படி மதிப்பெண் எடுக்கிற அந்த குழந்தைகள் சில குறிப்பிட்ட மெத்தடுகளையும் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஏய் என்னப்பா வெரி குட்ரா. 7 பேர் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்காங்க. அதுல 2 பேர் நம்ம பசங்க. Chakravarthy state first, Banu state first.
அருமையான மதிப்பெண்கள் எடுக்கிற பிள்ளைகள் பின்பற்றுகிற 10 அடையாளங்களை அல்லது செயல்களைத்தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். நான் சொல்ல போகிற 10 அடையாளங்களில் உங்கள் குழந்தைகள் எதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. இந்த வீடியோ முழுசும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த 10 அடையாளங்களையும் சொல்லி கொடுத்து அவங்களையும் நல்லா படிக்கிறதுக்கு நீங்கள் உற்சாகப்படுத்தலாம். முதல்ல இந்த குழந்தைகள் ஒரு குறிப்பிட்ட தெளிவான பாட அட்டவணை வச்சுருப்பாங்கங்க. படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்தில் இல்லை, பள்ளிக்கூடத்தில் அவங்க அட்டவணை போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த குழந்தைகள் அவங்க வீட்டில் படிக்கிறதுக்காக தொடர்ச்சியாக எல்லா நாட்கள்லையும் எல்லா பாடங்களையும் படிக்கிற அளவுக்கு அவங்களுடைய டைம் டேபிள் அமைஞ்சிருக்கும். படிப்பில் ஆர்வம் இல்லாத சில குழந்தைகள்கிட்ட நீ எப்பெல்லாம் படிப்பேன்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? எனக்கு ஆசை இருக்கும்போது படிப்பேன், எனக்கு எப்போ தோணுதோ அப்போ படிப்பேன் அப்படி சொல்லுவாங்க. அப்படி இல்லை, நன்றாக படிக்கிற பிள்ளைகள் எல்லா நாளும் எல்லா வாரமும் எல்லா மாதமும் அந்த வருடம் முழுவதும் உள்ள எல்லா நாட்களும் தொடர்ச்சியாக படிப்பதற்கு, எல்லா பாடங்களையும் படிப்பதற்கு டைம் டேபிள் அமைச்சு வச்சுருப்பாங்க. ஆக நல்லா படிக்கிற ஒரு குழந்தைகிட்ட போய் கேட்டிங்கன்னா நீ எப்போல்லாம் படிப்ப அப்படி சொன்னால் அவங்க சடார்னு சொல்லிடுவாங்க. காலையில் 5 மணிக்கு எழும்புவேன், 5:30க்கு படிக்க உட்காருவேன், மேக்ஸு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால முதல்ல மேக்ஸு, அப்புறம் இங்கிலீஷ் படிப்பேன், சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்த பிறகு சயின்ஸ் படிப்பேன், ஹிஸ்ட்ரி படிப்பேன், நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் ஆங்கிலம், தமிழ் இதெல்லாம் படிப்பேன் என்று அவர்கள் தெளிவாக சொல்லிடுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் வகுப்பில் ரொம்ப கவனமாக பங்கெடுப்பாங்க. வகுப்பில் பராக்கு பார்க்க மாட்டாங்க. ஆசிரியர் சொல்வதை கவனமாக கேட்பாங்க. கற்றலின் கேட்டல் நன்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கறத கவனமாக கேட்கறது மட்டுமல்ல, குறிப்பெடுத்துக்குவாங்க. சந்தேகம் இருக்குன்னா வகுப்பிலே உடனே கையை தூக்கி கேள்விகளை எழுப்புவாங்க. ஏன்னா ஆசிரியர் வகுப்பில் இருக்கிறாரு, நேரடியாக உடனே சந்தேகத்தை தீர்க்கிறதுக்கு அவங்க முன் வருவாங்க. இப்படி வகுப்பில் அவங்க உற்சாகமாக பங்கெடுப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க வீட்டுக்கு வந்த உடனே பள்ளிக்கூடத்தில் எடுத்த பாடங்களை திருப்பி பார்ப்பாங்க. பள்ளிக்கூடத்தில் எடுத்த பாடங்களை அன்னைக்கு திருப்பி பார்ப்பாங்க. அந்த வாரம் முழுவதும் எடுத்த பாடங்களை வீக்கெண்டில் திருப்பி பார்ப்பாங்க. 4 வாரங்கள் 5 வாரங்கள் படித்ததை மாத கடைசியில் திருப்பி பார்ப்பாங்க. இப்படி ரிவிஷன் போயிட்டே இருக்கும். பள்ளிக்கூடத்திலிருந்து வந்த உடனே அதை திருப்பி பார்க்கறதுனால அவங்களுக்கு எது முக்கியமான கேள்வியாக படுதோ அதை குறிப்பெடுத்துக்குவாங்க, அதை ஹைலைட் பண்ணி வைப்பாங்க. ஒருவேளை சந்தேகம் இருந்தால் அடுத்த நாளே பள்ளிக்கூடத்தில் போய் ஆசிரியர்கிட்ட அதை கேட்டு அல்லது நண்பர்கள்ட்ட அதை கேட்டு அவங்களுடைய சந்தேகத்தை சரி பண்ணிவிடுவாங்க. வருட கடைசிக்காக அதெல்லாம் ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. புற பரீட்சைக்கு முன்னால் கவனிச்சுக்கலாம் அப்படி சொல்லிலாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு ரிவிஷன் கான்ஸ்டண்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். சில குழந்தைகளை பார்த்தீங்கன்னா அந்த கல்வியாண்டு முடிஞ்சாலும் விடுமுறையில் வந்து பழைய பாடங்களை திருப்பி பார்ப்பாங்க. ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போது உள்ள நீட்டு தேர்வாக இருக்கலாம் அல்லது அரசு தேர்வுகளாக இருக்கலாம், எல்லாமே பள்ளிக்கூட பாடங்கள்ல இருந்தால் கேள்விகள் வருது. ஆகவே ஒரு கல்வியாண்டோட அந்த பாடங்களை ஒதுக்கி தள்ளிடுறது இல்லை, தொடர்ந்து அவற்றை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அவங்களால பள்ளிக்கூடங்களில் மட்டுமல்ல வெளியே போட்டித் தேர்வுகள்லையும் அவங்களால வெற்றி பெற முடியுது. நான்காவது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் நிறைய கற்றல் யுக்திகளை பயன்படுத்துவாங்கங்க.
நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிற குழந்தைகள் என்ற உடனே அவங்க எப்பவும் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய மூளை மட்டும் ஸ்பெஷலான மூளைன்னு நினைக்காதுங்க. அவங்களுக்கும் கற்றலில் சிரமம் இருக்கும். ஆனால் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்காக கற்றலில் உள்ள நிறைய யுக்திகளை பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. பெரிய பாடங்களை சுருக்கி சின்னதாக குறிப்பெடுத்து வச்சுக்குவாங்க. மைண்ட் மேப்பிங்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு பாடத்தையே சின்ன சின்ன படங்களாக பிரித்து மனசில் பதிய வைக்கிறது. அவங்களுடைய வீட்டு சுவரில் அவங்க பார்க்குற அளவுக்கு முக்கியமான பாடங்களை சின்ன குறிப்புகளாக எழுதி வைக்கிறது, படங்களாக ஒட்டி வைக்கிறது, அந்த ஃபார்முலா சூத்திரங்களை கண்ணில் படும்படியாக ஒட்டி வைக்கிறது, இப்படிப்பட்ட டெக்னிக்களை பயன்படுத்துறது. ஃப்ளாஷ் கார்டு, சின்ன சின்ன கார்டுகளில் பாடங்களை சுருக்கி எழுதி எப்போதுமே அவங்களுடைய சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கிறது. கணக்குகளை வீட்டில் நிறைய நோட்டுகளில் எழுதி எழுதி பார்த்து சரி பண்ணிக்கிறது. இப்படி அவங்க நிறைய கற்றல் யுக்திகளை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய மெமரி டெக்னிக் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. சில குழந்தைகள் விஷுவல் மெமரி ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆகவே பார்த்து எழுதி அவங்க படிப்பாங்க. சில குழந்தைகளுக்கு அப்படி இல்லை, ஆடிட்ரி கேட்டால் தான் அவங்களுக்கு புரியும். அவங்க பாடங்களை ஆடியோவாக பதிவு பண்ணி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி இந்த குழந்தைகள் நிறைய டெக்னிக்களை ஃபாலோ பண்ணுறதுனால பாடங்கள், எடுக்கப்படுகிற பாடங்களை பற்றிய ஒரு நல்ல புரிதல் அவங்களுக்கு இருக்கும். அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகள் படிக்க வேண்டிய பாடங்களை சின்ன சின்ன பகுதியாக பிரித்து எடுத்துருவாங்கங்க. ஒரே நேரம் உட்கார்ந்து ஒரு பாடத்தை முடிக்க மாட்டாங்க. அதை சின்ன சின்ன பகுதிகளாக பிரித்து வெவ்வேறு நேரங்கள் அதை படித்து ஒன்று சேர்த்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஒரு அண்டா நிறைய பிரியாணி செய்தாலும் அதை அப்படியே நமக்கு தர்றதில்லை. அவங்க ஒரு தட்டில் எடுத்து எல்லாருக்கும் பரிமாறி கொடுக்கறது போல படிக்க வேண்டிய பாடம் நிறைய இருந்தாலும் அதை அப்போதைக்கு எவ்வளவு படிக்க முடியுமோ அதை பிரித்து எடுக்கிறது. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் பகுதியாக பிரித்து நம்ம படிக்கும்போது நமக்கு இவ்வளவு படிக்க வேண்டியது இருக்கிறா அப்படிங்கிற ஒரு மலைப்பு வராமல் எல்லாம் துண்டு துண்டாக படித்து எல்லாம் ஒன்று சேர்த்து சிம்பிளாக முடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க இந்த குழந்தைகள். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகள் தள்ளி போட மாட்டாங்கங்க. படிக்க வேண்டிய பாடங்களை அன்னன்னைக்கு படித்து முடிச்சுடுவாங்க. தள்ளி போடுறது அப்படிங்கிறது ஒரு நோய், அது ஒரு டெம்டேஷன், ஒரு சோதனை. ஒழுங்காக படிக்காத குழந்தைகள் இந்த சோதனைக்கு ஆட்படுறாங்க அப்படி சொல்லி அர்த்தம். அவங்க என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு போர் அடிக்குது, இன்னைக்கு சோர்வாக இருக்குது, எக்ஸாமுக்கு முன்னால் பார்த்துக்கலாம், எக்ஸாமுக்கு என்ன இவ்வளவு நாள் இருக்குது அப்படி சொல்லி தள்ளி போடுறத வழக்கமாக வச்சுருக்கிற குழந்தைகள் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிற குழந்தைகள் எல்லா குழந்தைகள்ட்டையும் இருக்கிற ஒரு முக்கியமான பண்பு இது. முடிக்க வேண்டிய வீட்டு பாடங்கள் அன்னைக்கே முடிப்பாங்க, செய்ய வேண்டிய அசைன்மெண்ட் அப்பவே முடிப்பாங்க, செய்ய வேண்டிய ப்ராஜெக்டை சரியான நேரத்தில் கொண்டு ஒப்படைப்பாங்க. அதே போல தான் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷனும். அவங்க தள்ளி போடாமல் அவங்க பாடங்களை படிக்கிறதுனால எக்ஸாமுக்கு முன்னால் உள்ள ப்ரிப்பரேஷனையும் தள்ளி போடாமல் சரியாக செய்து முடிப்பாங்க, வெற்றி பெறுறாங்க. ஏழாவதாக பார்த்தீங்கன்னா, நல்லா படிக்கிற குழந்தைகள் ஒரு அமைதியான படிப்பதற்கு ஏற்ற ஒரு இடத்தை தேர்ந்தெடுப்பாங்க. அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. வீட்டில் அப்படி சரியான இடம் கிடைக்கலன்னா அவங்களாவே உருவாக்கிக்குவாங்க, ஏதாவது நல்ல இடங்களை கண்டுபிடிப்பாங்க, அல்லது சத்தம் சந்தடி இல்லாத ஒரு வேற இடத்துக்கு மாறி போயிடுவாங்க. பெரும்பாலும் இந்த குழந்தைகளுடைய படிக்கிற அறையில் டெலிவிஷன் இருக்காது. கட்டிலில் உட்காந்து ஒரு நாளும் படிக்க மாட்டாங்க. படிக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு மேசை வச்சுருப்பாங்க. ஏன்னா கட்டில் போய் உட்காந்தாலே நம்ம மூளைக்கு அது தெரியும், கட்டிலன்னா தூங்குறதுக்குள்ள இடம், அதில் போய் உட்காந்தாலே நமக்கு கண்ணை அப்படியே கறக்கி விட்டுடும். ஆனால் நல்ல மதிப்பெண்கள் எடுக்காத குழந்தைகள் செய்கிற தப்பு இதுதான். கட்டிலில் படுத்துக்கிட்டே படிக்கிறது, செல்ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு படிக்கிறது. ஒரு சின்ன கால் வந்த உடனே அதில் கவனம் போயிடும். ஒரு தடவை உள்ளே போயிட்டோம்னு சொன்னால் அப்புறம் ஃபேஸ்புக், யூடியூப் அப்படி மாறி மாறி போய் அது கடைசியில் அந்த நாள் முழுவதும் அந்த செல்ஃபோன்லேயே போயிடும். சில குழந்தைகளை பார்த்தீங்கன்னா சொகுசு நாற்காலியில் அப்படியே படுத்துக்கிட்டு அப்படியே டிவியை பார்த்துட்டு ஒரு கையில் புத்தகம் வச்சுருப்பாங்க. ஆனால் நல்லா படிக்கிற குழந்தைகள்கிட்ட இந்த தப்பு நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. படிக்கிறதுக்கு அமைதியான ஒரு அறை, அந்த அறையிலையும் உட்கார்ந்து படிக்கிறதுக்கு ஒரு சரியான இடம், ஒரு வசதியான இடத்த அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. எப்போதும் அதில் தான் உட்காந்து படிப்பாங்க. அதில் போய் உட்கார்ந்தாலே படிப்பதற்கான மூடு வந்துடும். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற குழந்தைகள் எப்போவும் விழுந்து விழுந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கான நேரமும் உண்டு, விளையாடுறதுக்கான நேரமும் உண்டு, சாப்பிட்றதுக்கான நேரமும் உண்டு, சரியான நேரத்தில் தூங்கவும் போயிடுவாங்க. அப்படியே அவங்க எப்படி நல்லா படிக்கிறாங்க அப்படி சொன்னால் அவங்களுடைய நாளில் படிக்கிறதுக்கான நேரத்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி வச்சுட்டாங்க. மீதி உள்ள நேரத்தை அவங்களுக்கு எல்லா செயல்களும் செய்கிறதுக்கு பிரித்து கொடுக்க முடியும். முக்கியமான பரீட்சை நேரத்தில் மட்டும் விளையாட்டு பொழுதுபோக்குக்கான நேரங்களை குறைச்சிக்குவாங்களே தவிர மற்றபடி அவங்க அதிலிருந்து முற்றிலும் பின்ஒதுங்கி இருக்கிறது இல்லை. இதனாலே அவங்களுக்கு இன்னும் உற்சாகமாக படிக்கிறதுக்கான ஒரு மனநிலை கிடைக்குது, உடல் ஆரோக்கியம் இருக்குது. நல்ல மதிப்பெண்கள் வாங்காத குழந்தைகளுடைய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொன்னால் விளையாடுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் டிவி பார்க்குறதுக்கும் ஒரு ஜங்க் ஆஃப் போர்ஷன் அந்த டைமை போட்டுக்கிட்டு அந்த நேரத்தை வீணடிச்சுடுவாங்க. ஆனால் நல்ல மதிப்பெண்கள் வாங்குகிற குழந்தைகளை பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு ஒரு நல்ல போர்ஷன் ஆஃப் டைம் ஒதுக்கி வச்சுருப்பாங்க. மற்றபடி விளையாடுறதுக்கும் டிவி பார்க்குறதுக்கும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் ஃப்ரெண்ட்ஸுகளை சந்திக்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் சரியான நேரங்களை ஒதுக்கி வச்சுருப்பாங்க. இதனாலேயே படிக்கிற நேரத்தில் கவனத்தை குவிச்சு ஒரு இடத்துல உட்கார்ந்து படித்து முடிக்கிறதுக்கான ஒரு ஆற்றல் அவங்களுக்கு இருக்குது. ஒன்பதாவதாக பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற குழந்தைகள் அவங்களுடைய பாடத்தில் ஏதாவது சந்தேகம் வந்துன்னா தயங்காமல் பயப்படாமல் அவங்க ஆசிரியர்கிட்டையோ அல்லது நல்லா தெரிஞ்சவங்கள்ட்டையோ போய் சந்தேகத்தை கேட்டு தெளிவு பண்ணிடுவாங்க. தயங்கி ஒதுங்கி போய் இருக்க மாட்டாங்க. நான் கேட்டால் எதுவும் கோவப்படுவாங்களா, திட்டுவாங்களா, வகுப்பில் என்ன கவனிச்சேன்னு எரிச்சல் படுவாங்களா அப்படிலாம் சொல்லி நினைக்க மாட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் என்னுடைய சந்தேகம் தீரணும், பாடம் புரியணும் அப்படிங்கிறத முக்கியமாக இருக்கும். ஆனால் நல்லா படிக்காத குழந்தைகள் என்ன நினைப்பாங்க, நான் போய் இப்போ கேட்டால் வகுப்பை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி நீட்டி விட்டுருவார், வேண்டாம், அல்லது திட்டுவார், அவமானப்படுத்திடுவார் அப்படி நினச்சி எக்ஸாம் வரையிலும் தங்களது சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறாமல் அப்படியே காலத்தை கடத்தி விட்டுருவாங்க. அப்புறம் புரியாத பாடத்தை எப்படி படிக்கிறது, படிக்காத பாடத்தை எப்படி பரீட்சையில் எழுதுறது. கடைசியாக ரொம்ப முக்கியமான ஒரு திறமைங்க அந்த குழந்தைகள்கிட்ட நேர மேலாண்மை, கால மேலாண்மை. எல்லா குழந்தைகளுக்கும் 24 மணி நேரம் தான். நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு என்ன ஒரு நாளைக்கு 100 மணி நேரமாக கிடைக்குது? இல்லை, நமக்கு எல்லோருக்கும் கிடைக்கிற 24 மணி நேரம் தான் அந்த குழந்தைகளுக்கும் கிடைக்குது. ஆனால் அந்த நேரத்தில் எப்படி இவங்க இவ்வளவு அதிகமாக படிக்க முடியுது அப்படி சொன்னால் அவங்க அவங்க செய்ய வேண்டிய வேலைகளில் எதை முதல்ல செய்கிறது அப்படிங்கிறத முதன்மைப்படுத்தி கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. அதுக்கான நேரத்தை கரெக்டான அளவு ஒதுக்கிடுறாங்க. அது மட்டுமல்ல, அவங்க சரியான கோல்களை செட் பண்ணிடுறாங்க. இந்த மாதத்தில் நான் இவ்வளவு பாடம் முடிக்கணும், இந்த 6 மாதத்தில் நான் இவ்வளவு முடிக்கணும் அப்படி சொல்லி அவங்க அந்த காலத்தை கரெக்டாக வகுத்து வச்சிடுறாங்க.
அது மட்டுமல்ல, அவங்க எந்த நேரத்தில் எதை செய்கிறதுக்கு உட்கார்றாங்களோ அந்த நேரத்தில் அதை கவனமாக செய்து நேரத்தை மிச்சப்படுத்துகிறாங்க. இதுதான் நேர மேலாண்மை எப்படி சொல்கிறது. கிடைக்கப்படுற நேரத்தை அவங்க எவ்வளோ எஃபெக்டிவாக, எவ்வளவு அருமையாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. அன்பான பெற்றோர்களே, உங்களது குழந்தைகள் இந்த 10 ஸ்கில்லில் எவ்வளவு ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. குழந்தைகள்கிட்ட தொடர்ந்து இதை பற்றி சொல்லி உற்சாகப்படுத்துங்க. நம்முடைய குழந்தைகளும் நிச்சயமாக 100 மதிப்பெண்கள் பெற்று நல்ல குழந்தைகளாக, சாதனையாளர்களாக மாற முடியும்.